கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த AOGM 999 TV வழியாக, சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு நல்ல சகோதரரை சந்திக்க போகிறோம். அவர் யார், அவர் எந்த ஊரிலிருந்து, எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார் என்கிற சாட்சியை அவர் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளப் போகிறார். Praise Lord brother.
Praise Lord.
Brother, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய பெயர் என்ன, நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சண்முகம் என்கின்ற சாலமோன்னு வச்சுக்கிறேன்.
ஏன் சண்முகம் எப்படி சாலமோனா மாறினார்?
சண்முகம் என்கிற பேரில் தான் நான் வந்து படித்து சாலமோனாக மாறுவதுக்கு காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்திலேயே எங்கள் கிராம பகுதி இது வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் பகுதியில் இருக்கிற ஒரு கிராமம். ஊர் பார்த்திங்கன்னா சின்னியகொண்டம்பாளையம்னு சொல்லுவாங்க. இந்த கிராமத்தில் ஒரு எப்படின்னா என்னுடைய முப்பிதாக்கள் சொன்னால் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா, இப்போ நான் எனக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களை தாண்டியாச்சு. இந்த 50 வருடங்கள் தாண்டின பின்னாடி கூட பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா முப்பிதாக்களுடைய வழியில் தான் எல்லோரும் வந்துட்டுருப்பாங்க. ஆனாலும் ஆரம்பத்திலேயே நான் ஸ்கூல் படிக்கிற காலம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 80-82 காலங்களில் எங்கள் ஊர்லேருந்து பல்லடத்துக்கு நான் ஹைஸ்கூல் படிக்க போவேன். நான் வந்து ஒரு 9வது வரைக்கும் தான் படித்தேன். ஆனால் அந்த காலத்திலேயே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு திருச்சபை இருக்குது, அதாவது லுத்தரன் திருச்சபை. அப்போ பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு 6 மாதத்துக்கு இப்போ ஒரு வருஷம் இப்படிங்கிற மாதிரி கிறிஸ்மஸ் உயிர்த்தெழுதல் பண்டிகை அப்படிங்கிற காரணங்கள் அந்த நாட்களெல்லாம் வந்து ஊழியக்காரர்கள் வருவாங்க, இப்போ ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க. அதை இப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே சர்ச்சுங்கிறதுனால நான் அந்த ஃபங்க்ஷன்களெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் போய் கலந்துக்கூடிய காரியங்களெல்லாம் போய் உட்காந்து பாட்டு படிப்பாங்க, நல்லா ட்ரம் படித்து நல்ல செய்திகளெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி தான் நான் ஆரம்ப காலத்தில் அந்த திருச்சபையில் போய் உட்கார்ந்து பாட்டுகளை கேட்பேன். ஆனாலும் அந்த அளவுக்கு அந்த போதனைகள் எனக்கு ஏற்றுக்கொண்டேன். ஆனால் அதில் அந்த அளவுக்கு உள்ளே போய் உட்காந்து அந்த ஆண்டவர் சத்தியத்தை கேட்கணுங்கிற மாதிரி இல்லாதபடிக்கு தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருந்துச்சு. 92 திருமணம். அப்புறம் எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் ஆண்டவருடைய கிருபையில கொடுத்து கிடைச்சிருக்குது. அப்புறம் நான் ரட்சிக்கப்பட்டதே பார்த்தீங்கன்னா எனக்கு 2092 திருமணமாகி 2010 வரைக்கும் நான் அப்படியே கொஞ்சம் நிர்விசாரமாக தான் இருந்தேன். ஆனால் என்னுடைய மனைவியெல்லாம் அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால, கிறிஸ்துவ பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால என்னை வந்து அதிகமாக கொஞ்சம் ஆண்டவருக்குள்ள வழி நடத்துறதுக்காக அவங்க ஜெபிச்சாங்க. அந்த ஜெபத்தின் மூலியமாக கர்த்தர் என்னையும் தொட்டார். அதாவது யோசுவா அழகாக சொன்னது போல், நானுமோ என் வீட்டாருமோ கர்த்தரையே சேவிப்போம் அந்த வசனத்தை எல்லாம் என்னுடைய மனைவி அந்த பேக்ரவுண்டில் வந்ததுனால விசுவாசத்தோடு ஜெபிச்சிருக்கிறாங்க. அதன் மூலியமாக ஆண்டவர் என்னையுமே சந்தித்து அவருக்கு ஒரு ஏற்ற கணவனாக இருக்க இப்போ கிருபை பாராட்டியிருக்கிறார்.
பிரதர், இப்போது கர்த்தர் என்னை தொட்டார் அப்படிங்கிறத விட இன்னொரு கொஞ்சம் ஆழமாக சொல்லும்போது எப்படி இயேசு கிறிஸ்து தான் தெய்வம், நீங்கள் வழிபட்டு கொண்டிருந்த தெய்வங்கள் சண்முகம் அப்படின்ற பேரில் முற்காலத்தில் அப்படி வணங்கிட்டு வந்தீங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு வித்தியாசமானவர் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறீங்க? இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் சொல்ல வர்றீங்க இல்லையா? ரட்சிப்பு அப்படிங்கிறது இயேசு தான் தெய்வம், மற்றதெல்லாம் இல்லை அப்படின்ற தான் நிலைப்பாடு. எப்படி இயேசு கிறிஸ்து வித்தியாசப்படுறார்? எப்படி மற்ற தெய்வத்திலிருந்து இயேசு கிறிஸ்து எப்படி வித்தியாசப்பட்டார்? அதை உங்களை எப்படி தொட்டார்? அவர் எப்படி சந்தித்தார்?
இயேசு கிறிஸ்து எப்படி தொட்டாருங்கிறதுனா, அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பின்னாடி ஒரு திருமணமாகி தன்னுடைய குடும்பத்தை பற்றி, தன்னுடைய மனைவி பற்றி, பிள்ளைகளை பற்றி ஒரு டார்கெட் அவனுக்கு இருக்குது. நம்ம இப்படி நல்ல மனைவி கிடைச்சிருக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்லா வளர்த்தணும் அப்படின்னு ஒரு உலகத்துக்குள்ள ஐஸ்வர்யங்களோட நல்லா வாழணுது எல்லா ஒரு மனுஷனுக்கும் அந்த ஆசை இருக்குது. ஆனாலும் அதே ஆசையோடு தான் நானும் திருமணமாகி எனக்கு பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு ஒரு 7 வயசு இருக்குது, தம்பிக்கு பார்த்தா ஒரு 5 வயசு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா ஆமாம் ஒரு 5 வயசு இருக்குது. ஆனால் அந்த டயத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கார அம்மாவுக்கு திடீர்னு ஒரு உடம்புக்கு சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அப்போ நாங்கள் 2 பேருமே வேலைக்கு தான் போயிட்டு இருந்தோம். வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் பவர்லூம் ஏரியான்னு சொல்லுவாங்க. பவர்லூமுக்கு போயிட்டு இருக்கும்போது நான் ஒரு பக்கம் வேலை பார்த்தேன், என் மனைவி ஒரு பக்கம் வேலை பார்த்தாங்க. அப்புறம் பார்க்கும்போது ஃபேமிலியெல்லாம் நல்லா தான் போயிட்டுருந்துச்சு. நல்லா ஆண்டவருடைய கிருபையில் சொல்கிறதுக்கு அந்த காலத்தில் ஆண்டவரை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அவங்க நல்ல ஒரு விசுவாசத்தோடு, ஏன்னா அவங்க தாத்தாலாம் பார்த்தா நல்லா ஆண்டவருக்குள்ள இருந்திருக்கிறாங்க. ஆனால் என்னாச்சுன்னா அவங்க அம்மா அவங்க மாமியாவை கட்டி கொடுத்த இடத்துல அவங்க வந்து புறமார்க்கத்தில் இருந்தனால அந்த விசுவாசங்கள்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து ஆரம்ப காலத்துலேயே அங்கே இருக்கிற அந்த திருச்சபை, அதே மாதிரி நான் எப்படி இங்கே எங்கள் ஊரில் ஒரு திருச்சபை இருக்குதோ அதே மாதிரி அந்த பகுதியில் அவங்க வாழ்ந்த ஊர்லேயும் அதே மாதிரி சின்ன லுத்தரன் திருச்சபையினுடைய கிளை பிரான்ச்சஸ் நிறைய அந்த பகுதியில் இருக்குது, பழன பகுதியில். அப்படி இருக்கும்போது அவங்க வாழ்ந்த ஊர்லேயும் அது மாதிரி லுத்தரன் திருச்சபை ஒன்று இருக்குது. அவங்க அங்கே போயிட்டு இருந்தாங்க. நான் இந்த அதான் ஏன்னா எங்கள் 2 பேர்த்துக்குள்ள ஒரு காம்பினேஷன் எப்படின்னா, அவங்க வாழ்ந்த ஊர்லேயும் அந்த லுத்தரன் திருச்சபை இருந்திருக்குது, நான் இருந்த இந்த பகுதியிலும் அந்த லுத்தரன் திருச்சபை இருக்குது. அவங்களும் சொன்ன மாதிரி அந்த கிறிஸ்மஸ் டயத்தில் ஆயிரம் போகும்போது அந்த ஒரு வேடிக்கை பார்க்குறக்காக போவாங்க, பிடிப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் அவங்க தாத்தா, அதாவது அவங்க அம்மாவுடைய அப்பா நல்ல விசுவாசத்துக்குள்ளே இருந்த குடும்பம் தான். அதை சொல்கிற ஆண்டவரை அறிஞ்சு கொண்ட பிள்ளைகளை எப்படியாவது பின்மாற்றத்தில் போனாலும் அதன் அதன் காலத்தில் அந்த இணைப்புக்கு கொண்டு வந்துடுவாங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்கூடாக பார்த்தது. ஏன்னா அவங்க அந்த பகுதியில் போயிட்டு இருந்தாங்க, நான் இந்த பகுதியில் இருந்தேன். எங்கள் முப்பாட்டன் சொல்லுவார், எங்கள் அப்பா கூட சொல்லுவார், இந்த பகுதியில் ரொம்ப ஒரு பஞ்ச காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே போர்டிங்குன்னு சொல்லுவாங்க, இந்த பகுதிக்கு வருவாங்க, மிஷினரிகளாக வருவாங்க. அவங்களாம் வந்து நிறையா வந்து மக்களுக்கு நல்லா செஞ்சாங்க, பிடிச்சாங்க. அந்த டயத்தில் கூட நாங்கள் கூட சில நேரத்தில் ஆண்டவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். எங்களுக்கும் கூட இந்த மாதிரி அவங்க உதவி செஞ்சுட்டு ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி சாகும்போது எங்கிட்ட சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது எப்படி இருந்தால் ஆண்டவரை பற்றி அறியாத ஜனங்கள் இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால்
இல்லை, இப்போது சிஸ்டருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், அந்த பிரச்சனைக்கு தான் வரேன். ஏன்னா அந்த பிரச்சனை பார்த்தோம்னா அந்த டயத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு உடம்புக்கு சரியில்லாம போயிடுச்சு திடீர்னு. அப்போ திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும்போது அந்த டயத்தில் நான் என்னென்னா வீட்டில் வச்சு வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறேன், வேலைக்கும் போயிட்டு அப்புறம் சிஸ்டருக்கு எப்படி என்னென்னா அவங்க போன இடத்துல போயிட்டு வரணும்னா மதியம் வந்து சாப்பிட்டு அவங்க கூட சகோதரிகளோடு சேர்ந்து ஒன்றா தான் போயிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு அந்த சாப்பிட்டு போனவர்கள் அந்த அவங்க பவர் ரூமுக்கு போனவர்கள் அங்கே போய் திடீர்னு அது மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன கேட்டேன். ஏன்னா இதில் எப்போ கேட்குறேன்னா அவங்களுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் போய் அவங்க குணமாகி வந்தவருக்கு முன்னாடி தான் இதை குறிச்செல்லாம் பேசுனாங்க. அதுக்கு முன்னாடி இதை பற்றி சொல்லலை.
குணமானது எப்படி குணமானது?
குணமாக அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நானும் மருத்துவ செலவுகள் நிறைய பண்ணி பார்த்துட்டேன்.
சரி.
நிறைய இப்போ என்ன உடம்புல ஏன்னா அவங்க பார்த்தோன்னா திடீர்னு நல்லா தான் இருப்பாங்க. ஒரு நேரத்தில் பார்த்தா குடும்பத்தில் இருக்கிற கட்டின மனைவி கட்டின மனைவிக்கு தன்னுடைய புருஷனாரு குழந்தையான்னு தெரியாத ஆகிப்போச்சு,
சுயநினைவு இல்லாத மாதிரி, அடடா, அந்த மாதிரி ஒரு நோய் வந்துச்சு.
சுயநினைவு இல்லாத ஆகிப்போச்சு. அந்த மாதிரி ஒரு குணம் அந்த டயத்துக்கு வந்து,
அடடா, ஆ சரி சரிங்க.
அதாவது ஆமாம், அதெல்லாம் நான் கண் கூட பார்த்ததுனால தான் எனக்கு தெரியும். ஏன்னா நல்லா பேசுவாங்க, எல்லாம் வீட்டுக்கு எல்லா வேலையும் ஒழுங்காக செய்வாங்கன்னு சில அந்த மாதிரி டைம் வரும்போது, ஆமாம், அந்த மாதிரி வந்துச்சுன்னா சில நேரம் பார்த்தா அந்த மாதிரி பார்த்தோன்னா திடீர்னு பார்த்தா ஒரு இருமல் மாதிரி தான் ஆரம்பிக்கும்.
நார்மலாக இருந்தவங்க அந்த மாதிரியான குறிப்பிட்ட சூழ்நிலையை மயக்கமாக ஆகி சுயநினைவு இல்லாத மாதிரி ஆகிட்டாங்க.
அப்போ எனக்கு கண்டுக்குவேன். தொடர்ந்து இரும்புவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய குணநலங்கள் எல்லாமே மாறி
எப்படி வெளியே வந்தாங்க? அதுலேருந்து எப்படி சுகமானாங்க?
அதுலேருந்து வெளியே வந்தது தான் மறுபடியும் ஆண்டவருக்குள்ள, அதாவது அந்த விசுவாசத்தை, அதாவது நம்ம எப்போ விசுவாசத்தை விட்டு விலகிறோமோ அப்போ நம்ம அசுத்தாவிக்குள்ளே போய் நம்ம அதான் ஜெபம் சொல்லுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் ஆண்டவருக்குள்ளே வந்தப்பறம் நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, ஆண்டவரோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்லை. அவரை விட்டு தூர போகும்போது அந்த பிரச்சனை வருங்கிறத நான் அதில் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லை, அந்த சிஸ்டர் வந்து அந்த சூழ்நிலையிலேருந்து எப்படி வெளியே வந்தாங்க?
அந்த சூழ்நிலையில் தான் அப்புறம் அவங்க தாத்தா வந்து நல்லா ஜெபிக்கிறாங்க ஐயா.
ஓ, ஜபிக்கிறவர்.
ஆமாம், அவங்க அனுனாங்க. அது அவங்க வீட்டிலேருந்து அவங்க இன்னொரு பக்கம் கட்டி கொடுக்கும்போது பார்த்தா எந்த பெண்ணுமே வந்து தன்னுடைய வீட்டுக்காரர் போய் வித்தியாசப்படும்.
கொஞ்சம் வித்தியாசப்படும்.
ஏன்னா அவங்க இருக்கிற உறவு மக்கள் மற்ற அதில் தான் போவாங்க.
ம்,
ஏன்னா நம்ம ஆண்டவருக்குள்ள அதிகமாக
போவாங்க. ஓ, அப்படி புறமார்க்கத்தில் சேர்ந்ததுனால இந்த மாதிரி ஒரு வியாதி.
போகும்போது ஆமாம், புறமாக்க போகும்போது ஜெபிக்கிறது இல்லை. அப்போ அவங்க செய்கிற சடங்கு போக முடியும்.
கணவனாருடைய சார்ந்து தான் அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் போகும்.
அப்படி போகும்போது எங்கள் மாமியார் பின்மாற்றத்தில் போனதுனால, ஆனாலும் தேவன் பாரு, அவங்க தாத்தாவுடைய அந்த கிருபையினால் எப்படி அந்த மகளை நம்ம ஆண்டவருக்குள்ளேயே கொண்டு வந்துருங்கிறதுக்காக எப்படின்னு தெரியல.
ஆ ஜப் கொண்டு வரணும்.
அதுக்கு பின்னாடி உடம்பு செடியை நான் போய் நானும் பார்க்காத வைத்தியமாக பார்த்து நிறைய நொந்துட்டேன். ஏன்னா கடைசியில் வந்து ஆண்டவரை தேடணும்னு சொல்லி நான் ஒரு சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
கடைசியில் எங்கே போனீங்க குணமாக? ம்.
நாங்கள் மாமி அவங்க அத்தையை தான் கூட்டிகிட்டு போச்சு.
சரி சரி சரி.
இனி இது சரியாக வராதாட்டு இருக்குதுங்கிறத நாங்கள் போகிற சர்ச்சுக்கு நீங்கள் வாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க.
ம் ம் ம்.
விசுவாசத்தோடு போனோம், ஜெபிச்சோம். ஜெபத்தில் இருந்து வெளியே வந்தோம். ஆண்டவர் மெய்யான தெய்வம்னா யானை அது என்ன புறமார்க்கத்துலேருந்து என்னென்ன பண்ணணும்னு எல்லாம் நானும் பார்த்தேன். வைத்தியம் பார்த்தேன், ஆமாம், பாத யாத்திரை போய் பார்த்தேன்.
ஆ ஆ. என்னென்ன வைத்தியம், இயற்கை முறைகள், மருத்துவம்.
எனக்கு சொன்னவங்கெல்லாம் சொன்னாங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
நான் எல்லாத்தையும் பண்ணி பார்த்தேன். ஆனால் எல்லாத்துக்குமே அதுக்குண்டான ரிசல்ட் தெரியல. கடைசியில் ஜெபத்தில் போய் ரிசல்ட்.
அப்போ கடைசியில் போய் ஜெபத்தில் தான் போய்
ஏன்னா ஒரு எப்படின்னா ஒரு மனுஷனுக்கு எதை வேணால் இருந்துடலாங்க. ஆனால் ஒரு மனைவியை கட்டின புருஷனை குழந்தைகளை பற்றி அந்த வேதனையை நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். ஒரு ஏன்னா நான் எங்கே இருப்பேன், என் பிள்ளை எங்கே இருப்பேன், என்னுடைய மனைவியும் என்னுடைய பையன் வந்து அவங்க எங்கள் மாமியார் ஊர் இருப்பாங்க.
அனுபவிச்சிருக்கீங்க. அப்படி ஒரு பிரிஞ்சிருக்க ஒரு சூழ்நிலை.
பிரிஞ்சு தான் இருந்த மாதிரி ஆகிப்போச்சு. 2-3 வருஷம் பிரிஞ்சிருந்த மாதிரி ஆகிப்போச்சு.
சரி சரி சரி.
என்ன பண்ணால் பாப்பாவை படிக்க வச்சு கழிவார் சேர்த்து விட்டேன், தம்பியாக பொங்கலூர் சேர்த்து விட்டேங்க. பக்கத்து அது மாறிக்கும்போது அந்த பக்கத்தில் உள்ள ஊருக்கு தான் ஸ்கூலுக்கு ஹை ஸ்கூலுக்கு போய் ஆகணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அப்படி இருக்கும்போது அப்போ தான் பிரிவு, அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஒரு காரணத்தினால குடும்பம் பிரிஞ்சு ரொம்ப சிரமப்பட்டாங்க.
இப்போ ஜெபத்தினால உள்ளே வந்துட்டீங்க.
ஜெபத்தில் உள்ள வந்த
நீங்கள் எப்படி சிஸ்டர் வந்து சுகமானாங்க, அதை பார்க்குறீங்க, ஓ இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி அற்புதம் செய்வாரா அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சா?
ம் ம் ஆண்டவர் செய்வார் வந்த. ஏன்னா நமக்கு அதுக்கு முன்னாடி ஆண்டவர் பற்றி எனக்கு தெரியும்.
அதுக்கு பின்னால் தான் நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க. தெரியும், ஆனால் ஏற்றுக்கல.
ஆனால் அது ஏற்றுக்க மாட்டேன்.
துணைவியாரே இப்படி மனைவியே இப்படி கஷ்டப்பட்டு வெளியே வரும்போது ஓ இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே இருக்கிறார் அப்படிங்கிறத கண்டுகொண்டீங்க.
இன்னைக்கு ஜீவிக்கிறாரு. நான் அவர்கிட்ட போய் ஏன்னா நிறைய பேர் நான் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு போது தெரியும். ஏன்னா ஜெபத்தினால் முடியாது எது இல்லைங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். எதுக்காக ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்திலிருந்து விடுதலை கிடைக்குதுங்கிறத கண் கூட பார்த்தேன்.
சரிங்க.
அது என் ரெண்டு ட்ரிப்பு நான் ஃபஸ்ட் ட்ரிப்பு போய் ஜெபம் பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த மெச்சூரிட்டியாக சுத்தமாக குணம் ஆகலை. அப்புறம் மறுபடியும் எனக்கு கொஞ்சம் நான் நிர்விசுவாசமாக தான் இருப்பேன். அந்த அம்மா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஆண்டவர் எனக்கு தெரியும், ஆண்டவர் சுகம் கொடுக்குறேன்னு. ஆனால் முழு சுகத்தையும் ஆண்டவர் கொடுத்தது அந்த அம்மாவோட ஜெபத்தில் தான்.
ஆ ஓ சரி சரி. அதாவது இப்போ நீங்கள் உங்களுடைய நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒருவர் வியாதிப்பட்டிருக்கும்போது அவங்க மட்டும் இல்லை, குடும்பமாக சேர்ந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை தேடும்போது நிச்சயமாக அதிலிருந்து பரிபூர்ணமான சுகத்தை ஒவ்வொரு குடும்பமும் உங்களை போல் அடையலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வர்றது.
கை ம் ம் ஆமாம், விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பேன். அந்த
இப்போது உங்களுக்கு வரலாமே.
சண்முகம் சாலமோனாய் மாறினது சகோதரி வாயிலாக. எப்படி இயேசு கிறிஸ்துவை பற்றி மேலும் என்ன மாதிரியான அனுபவங்களை, அவருடைய அன்பை எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அந்த 2010 வச்சு நான் அதிகமாக தெரிஞ்சுக்கிறது அந்த 2010. 2016 ஒரு கன்வென்ஷன் மீட்டிங்கில் நான் உட்காந்துட்டு இருக்கும்போது கர்த்தர் ஆவியானவர் அவர் பிரசங்கம் போயிட்டுருக்குது. நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கு ஒரு மூலையில். ஏன்னா இப்போ போனாலும் நமக்கு ஆண்டவர் பற்றி அந்த சத்தியத்தை கேட்குறவங்க வாஞ்சியாக முன்னாடி இருப்பாங்க, சத்தியத்தை அதிகமாக கேட்காதவங்க ஒரு மூலையில் உட்காந்துருப்பாங்க. அப்படி தான் லாஸ்ட் பெஞ்சில் லாஸ்ட் கடை உட்காந்துருக்காங்க.
எந்த மீட்டிங் போனீங்க?
அதை நான் இப்போ அது ஒரு மீட்டிங், கன்வென்ஷன் மீட்டிங்னா அப்போ அந்த அன்றைக்கி சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து ஒருத்தர் நம்ம இங்கே பொங்கலூருக்கு வந்திருந்தார். அந்த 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 சவுத் ஆப்பிரிக்கா ஒரு பாஸ்டர் வந்துருந்தார்.
சவுத் ஆப்பிரிக்காலேருந்து. சரி சரி சரி.
அப்போ அவங்க உட்காந்து அந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு அவங்க வந்து இங்கிலீஷில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த அன்னைக்கு மாத்திரம் என்னென்னு தெரியல, அவர் கொடுத்த அந்த நோட்டீஸ் நான் வச்சுருக்க அதை கூட எடுத்துகிட்டு வந்திருந்த கூட உங்களை காட்டிடலாம். அந்த அன்றைக்கி நோட்டீஸ் போட்டுக்கிறாங்க. அந்த நோட்டீஸ் திருப்பி அங்கேயே ஒரு ஆண்டவர் சொன்ன சில வார்த்தைகள் எழுத ஆரம்பிச்சு.
அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டீஸில்
ஆமாம், அந்த அவங்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டீஸ் இன்றைக்கி இருக்குது. அது நான் என்னுடைய சாட்சி எப்போ பகிர்ந்துக்கும் போது அதை கேட்கணுங்கிறக்காக அதை ஃபைல் பண்ணி வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னுடைய சாட்சி நிறைய ஃபைல், அது எந்தெந்த டார்கெட்டில் எந்தெந்த ஆண்டவர் உயர்த்தினாங்கிறதுக்கு Evidence வேணால் அதுக்கு நான் ஃபைல் நான் வச்சுருக்கேன்.
Very good, super super. Right right.
இது வந்து சாதாரணமாக ஏன்னா அந்த எவிடன்ஸோடு தான் அந்த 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 பேக் சைடில் அதே அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டீஸ் பேக் சைடில் சில காரியங்களை குறித்து எழுத ஆரம்பித்தேன்.
சரி சரி, சந்தோஷம்.
ஆனால் அது எழுதும்போது தெரியல.
ம்
ஆனால் அதை பாட்டி பாதி அது ஒரு பாட்டாக பாடி பார்க்கும்போது அது கர்த்தருடைய ஒரு தாளந்து ஏதோ ஒரு அப்புறம் பார்க்கும்போது தான் சொன்ன மாதிரி கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க அப்படின்னு சொல்லி
ம். இல்லை, உங்களை குறித்து இப்போ பேட்டி கூட உங்களை குறித்து கேள்விப்படும்போது கூட நீங்கள் நல்லா பாடல் எழுதக்கூடிய கிருபை பெற்றவர், நல்லா பாடக்கூடிய கிருபை பெற்றவர், நல்ல இசை ஞானத்தோடு கூட கர்த்தர் உங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு தான் இந்த பேட்டி கூட. அப்போது என்ன பாடல் அந்த ஆங்கிலேயர் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்து என்ன பாடல் உங்களுக்கு உருவாச்சு, என்ன பாடல் கொடுத்தாரு, அதை எங்களுக்காக ரெண்டு வரி பாட காமிக்க முடியுங்களா?
கர்த்தருடைய நாமம் மாத்திரம் பையன். அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு எழுதுனது வந்து, ஆண்டவரே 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 ஆண்டவரே, இந்த ஒரு விசை இறங்கிடும், கண்ணீரோடும் கவலையோடும் பிள்ளை அமர்ந்திருக்கு. ஆண்டவரே ஆண்டவரே, இந்த ஒரு விசை இறங்கிடும், கண்ணீரோடும் கவலையோடும் பிள்ளை அமர்ந்திருக்கு. ஆண்டவரே ஓசன்னா ஓசன்னா ஆண்டவரே. கானா ஊரில் கல்யாணத்தில் அற்புதம் செய்தவரே, கானா ஊரில் கல்யாணத்தில் அற்புதம் செய்தீரே, தாவீதை கொண்டு கோலியாத்தை ஒரு அடியில் மாய்த்தவரே, ஆண்டவரே ஆண்டவரே இந்த ஒரு விசை இறங்கிடும், கண்ணீரோடும் கவலையோடும் பிள்ளை அமர்ந்திருக்கு அப்படின்னு என்னை குறித்து நான் எழுதினேன். ஆனால் இந்த தாவீதை பற்றியோ இந்த கானாவூர் கல்யாணங்களை பற்றி நான் பிரசங்கத்தில் கேட்டதோட சரி, ஆனால் படிக்கல. அதை
நீங்கள் எத்தனாவது படிச்சிருக்கிறீங்க?
நான் 9வது படித்தேன். அதாவது இந்த பாட்டு எழுதும்போது பைபிளை பற்றி நான் முழுசாக ஆராயவா பைபிள் பற்றி தெரியாதவங்க சத்தியத்துக்குள்ளே கேட்குறவங்கள அந்த சத்தியத்தை வச்சு தான் எழுதணும், கேட்டதை வச்சு தான் எழுதுனேன்.
அதாவது நீங்கள் கேட்குற அந்த பிரசங்கத்தை கேட்குறீங்க, கேட்டு வச்சு ஒரு பாடல் பாடக்கூடிய அந்த ஞானத்தை இயேசு கிறிஸ்து தர்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு நம்ம பிரசங்கத்தில் கேட்கும்போது அப்படி அந்த டயத்தில் வந்து அதிகமாக பைபிளை தியானம் பண்ண போகும்போது அப்புறம் ஆண்டவருக்குள்ள கேள்வி ஞானத்தை பார்க்கும்போது அவர் கிட்ட சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் அதை பாடலாக பண்ணியிருக்கிறீங்க. கேள்வி ஞானம்தான்.
அதாவது கோலியாத்துங்கிற ஒருத்தர் வந்தார், அவர் வந்து பெலிஸ்தர் வீடு அப்படின்னு அவங்க சொல்கிற அந்த பிரசங்கங்களை கேட்கும்போது அதை வச்சு அப்போ கானாவூர் கல்யாணத்தில் ஆண்டவர் முதல் கல்யாணத்தில் அவர் திராட்சரசம் புறப்பட்ட போது அற்புதத்தை செஞ்சாருன்னு சொல்கிற அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி தாவீது வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து தன்னுடைய சகோதரனுக்கு உணவு கொண்டு போகும்போது அங்கே வந்து ஒரு பெலிஸ்தர் வந்து கோலியாத்துங்கிற ஒரு பெலிஸ்தர் வந்து நின்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் போது இவர் போனார், அப்படி அவர் மேற்கொண்டாருன்னு நல்லா பிரசங்கத்தில் கேட்டுருவேன். ஆனால் அதை வந்து அப்புறம் தான் பைபிளை தேட ஆரம்பிச்சேன்.
ஓ, அதுக்கு பின்னால் தெரியாத பிரசங்கத்தின் வழியாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பின்னால் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த ஆழமான மகத்துவமான சில செயல்களை இதை பார்க்கிற நேயர்களுக்காக சொல்ல முடியுங்களா?
கண்டிஷனாக கர்த்தர் சொல்லலாம். ஏன்னா கர்த்தர் ஒருத்தரை வந்து முன்குறித்து வச்சிருந்தாருன்னா அதுக்குண்டான காரியத்தை கடைசியில் செய்கிறார்.
ம்.
இப்போ எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்த ஐயா வந்து சாலமோன் எதுக்கு பேர் வச்சாருன்னு எனக்கு தெரியாது.
சரி.
ஆனால் அந்த சாலமோனுக்கு உண்டான அந்த கிருபைகளை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அதில் எந்த ஒரு பாடல்களும் இல்லாமல் சாலமோனுக்கு தான் தேவாலயங்களை கட்டுவார்னு நீங்கள் அந்த பைபிள் பின்னாடி பார்த்தா தெரியும்.
அந்த பாடல். சரி. ஆமாம்.
தாவீதுடைய பையன் சாலமோன் வந்து எருசலேம் தேவாலயத்தை கட்டுறான்னு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கிராம சபையை கூட நாங்கள் ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்காக அந்த கட்டுற முதலீடு போட்டாலும் கூட நின்று அந்த ஒரு ஆலயத்தில் ஒரு டிரான்ஸ்லேஷன் எப்படின்னா இந்த ஆலயத்தை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல கட்டும்போது அங்கே அந்த ஆலயத்தில் இருந்த வேலைகளை ஆண்டவர் என்ன பயன்படுத்துவார். சரிங்களா?
சந்தோஷம் சந்தோஷம்.
ஒரு ஆலயத்தை வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அதாவது புதுப்பிக்கும் புனரமைப்பு வேலை செய்யும்போது அந்த வேலையை ஆண்டவர் நமக்கு பயன்படுத்துவார்.
ஆமாம். உங்களுடைய அந்த கரத்தில் கொடுத்து அதையும் உங்களுக்கு
ஆமாம், நம்ம கடத்தில் கொடுத்தாரு. அதுவும் நேர்த்தியாக அந்த ஆலயம் கட்ட கிருபை செஞ்சார்.
உங்கள் பர்சனல் லைஃப்பில், குடும்ப லைஃப்பில் மறக்க முடியாத சம்பவத்தை தேவன் செஞ்சார் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல சாட்சி சொல்ல முடியுங்களா?
மறக்க முடியாத சம்பவத்தை செஞ்சார். இன்றைக்கி கர்த்தர் எல்லாருக்கும் முன்னாடி என்னை உயர்த்தி வச்சுருக்கார்.
சோத்திரம்.
அவ்வளோதான். ஏன்னா கர்த்தர் வந்து சொல்லுவாங்க, உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் உபத்திரம் இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த உபத்திரத்தை மேற்கொள்றதுக்கு கர்த்தர் பலன் கொடுக்குறாரு. இதுவரைக்கும் கர்த்தருடைய கிருபையில் ஊழியத்திலும் சரி எல்லா இடங்களும் கர்த்தர் அருமையாக பயன்படுத்துகிறாரு. அவர் சொல்லுவார், அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது, வாக்குத்தத்தங்கள் சுதந்திரத்துக்குள்ள நாம் அதுக்கு ரெடியாகிருக்கோம். அவர் நம்மளை ஆசீர்வதிக்க ரெடியாக இருக்கிறாரு. ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள நம்ம தயாராக இருக்கணும்.
பிரதர், நம்ம ரெண்டாவது பகுதிக்குள்ளே போவோம். தொடர்ந்து நேயர்களே, நம்ம ரெண்டாவது பகுதிக்குள்ளே போவோம். காத்திருங்கள் ரெண்டாவது பகுதிக்கு.